வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். நம்ம சேனலில் தொடர்ந்து திருப்புகழ் பற்றியும் திருப்புகழ் படிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், திருப்புகழ் படிக்கிறோம் அப்படின்னா அதோட அர்த்தத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நான் நம்ம சேனலில் திருப்புகழையும் திருப்புகழுக்கான விளக்கத்தையும் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே வர்றேன். இதை நான் தொடரலாமா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்புகழையும் அதோட விளக்கத்தையும் சொல்கிறதுக்காக நான் நிறைய திருப்புகழ் பற்றி தெரிஞ்சுக்கிறேங்க. அப்பா அப்பப்பப்பா, திருப்புகழுக்கு இருக்க மகிமையே வேற லெவல்னு தான் சொல்லணுங்க. ஒவ்வொரு திருப்புகழை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கிறப்ப முருகப்பெருமான் மேலே இன்னுமே எனக்கு அதிகமான அன்பு கூடுதுங்க. அப்படி முருகப்பெருமான் மேலே நமக்கு அன்பு கூடுது. ஆனால் முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் மேலே எவ்வளோ அன்பு இருந்தால் அவரை தேர்ந்தெடுத்து திருப்புகழ் எழுத வச்சிருப்பாரு. அப்படி நம்மளும் முருகப்பெருமானுக்கு பிடிச்ச குழந்தையா மாறணும் அப்படின்னா திருப்புகழ் கட்டாயமாக படிங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு முதல்ல கனவுல காட்சி கொடுப்பாருங்க. அப்புறம் நம்ம கூடவே இருக்கிறத உணர்த்திக்கிட்டே இருப்பாருங்க ஒரு சில அறிகுறிகள் மூலமா. நம்ம சேனல்ல நிறைய திருப்புகழும் திருப்புகழுக்கான விளக்கமும் நான் கொடுத்துக்கிட்டு வர்றேங்க. பார்க்காதவங்க அந்த திருப்புகழையும் பார்த்து நீங்க பயன் பெறுங்க. நான் முன்ன போட்டிருந்த திருப்புகழுக்கும் திருப்புகழுக்குரிய விளக்கமும் போட்டிருந்த வீடியோஸில் நிறைய கமெண்ட்ஸ் என்ன வந்துருந்துச்சு அப்படின்னா, இப்போல்லாம் நான் கோபப்படுறதவே விட்டுட்டேன் சிஸ்டர், கோபம் அதிகமாக வருது, ஆனால் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்றாங்க, நம்ம எதுக்கு கோபப்படுறோம் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நமக்கு கோபம் எதுக்காக வரும்? ஒருத்தவங்க நமக்கு பிடிக்காத செயலை செஞ்சாலோ இல்லை ஏதாவது சொற்களை பேசினாலோ தான் நமக்கு கோபம் வரும். இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கப்பயே உங்கள் கண் முன்னாடி உங்களுக்கு ரொம்ப பிடிக்காதவங்க யாராவது இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கண் முன்னாடி இப்போ வந்திருப்பாங்க. அவங்க எல்லாரையுமே நமக்கு எப்படி தோணும்? கண்டிப்பாக அவங்களாம் கெட்டவங்க, அவங்க நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்க அப்படின்னு தான் தோணும். ஆனால் முருகப்பெருமானோட படைப்பில் எல்லாருமே அவரோட குழந்தைகள் தானே. அவர் படைச்ச குழந்தைங்க எப்படிங்க நல்லவங்களாகவும் இருக்கு, ஒரு ஒரு சிலர் நல்லவங்களாகவும் ஒரு சிலர் கெட்டவங்களாகவும் இருக்க முடியும்? முருகப்பெருமானுக்கு என்ன தீய செயல் செஞ்சாலும் முருகப்பெருமான் படைச்சவங்க தானே அவங்களும். அப்போ அவங்களும் முருகப்பெருமானோட குழந்தைகள் தானே. அதனால இங்கே யாருமே நல்லவங்களும் கிடையாதுங்க, கெட்டவங்களும் கிடையாதுங்க. நம்ம எல்லாருமே முருகப்பெருமானோட குழந்தைகள் தான். முடிஞ்ச வரைக்கும் கோபம் வருதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ண பாருங்க. ஏன்னா நம்மளோட சூழ்நிலைகளில் இருந்து அதை அவங்க புரிஞ்சுக்கிருவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம முருக பக்தராக இருக்கப்ப மற்றவங்களோட சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிற பக்குவத்தை முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பாருங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ம உங்களுக்கு கோவம் வர்ற இடத்துல மௌனத்தை கடைபிடிங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டேயுமே வெளிப்படையாக எதை காட்டுங்கன்னா உங்களோட அன்பை மட்டுமே காமிச்சுக்கிட்டே போங்கங்க. நம்மளோட எண்ணங்கள் எல்லாத்தையுமே, அதாவது நமக்கு வர்ற கோபமாக இருக்கட்டும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே மற்றவங்ககிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லைங்க. அதுதாங்க முருகப்பெருமானோட பக்தர்களுக்கான சிறப்புனே நான் சொல்லுவேன். முருக பக்தர்கள் ஆனதுக்கப்புறம் முருகப்பெருமான் நமக்கு என்ன செய்வார்னா, நம்மளோட கோபத்தை குறைச்சி மற்றவங்க எந்த சூழ்நிலையில இருக்காங்க, அவங்க எதுக்காக அப்படி பேசினாங்க அப்படிங்கிறக்கான பக்குவத்தை நமக்கு கொடுப்பாங்க. ஆனால் அவங்க நம்மளை பேசுகிறவங்க அந்த பக்குவத்தில் இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு உங்களுக்கு முடிஞ்சால் அவங்க மேலே அன்பை திருப்பி காட்டுங்க. அப்படி இல்லாட்டி மௌனமாகவே இருந்துருங்க, அதுதான் சிறந்தது. அப்படி உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா திருப்புகழ் இருக்குங்க. அந்த திருப்புகழ் பற்றி நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அது சினத்தவர் முடிக்கும் அந்த திருப்புகழ் தாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அந்த திருப்புகழை படிங்க, அது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்குங்க. இதை பற்றி நான் ஏன் இவ்வளோ நேரம் பேசினேன் அப்படின்னா, நம்ம கமெண்ட்ஸில் நிறைய பேர் இதை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இதை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இந்த வீடியோ எதுக்காகனா, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு கனவு இருக்குங்க. ஏன் எனக்கு கூட அந்த கனவு இருக்குங்க. அது எல்லாத்தையுமே முருகப்பெருமான்கிட்ட தான் நான் நம்பிக்கையோட வழிபட்டு கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு ஒரு சின்ன வழி என்னன்னா, இந்த திருப்புகழ் மூலமாக நம்ம நம்மளோட ஆசையை நிறைவேற்றிக்கிறலாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், திருப்புகழில் இல்லாத விஷயங்களே இல்லைங்க. நமக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் திருப்புகழ் படித்து முருகப்பெருமான் கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுவாருங்க. இப்போ சொந்த வீடு வாங்குறதுக்கு என்ன திருப்புகழ் படிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சிறுவாபுரி திருப்புகழ் எழுநூற்றி இருபத்தி நாலு. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே அந்தரியொடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளபேரும் மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்த்துடலாம். ஒரு திருப்புகழ் படிக்கிறோம் அப்படின்னா அதோட விளக்கத்தை நம்ம தெரிஞ்சு படித்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் அதிகமான நம்பிக்கை கிடைக்குங்க. அதனால தான் நான் விளக்கத்தோட சேர்த்து சொல்கிறேன். இப்போ விளக்கத்தை பார்த்துடலாம். தேவேந்திரன் மீண்டும் தேவலோகத்தில் குடிபுகச் செய்து நெருங்கி வந்த அசுரர்களிடம் உருமாறி அவர்களை மடியச் செய்து தேவர்களின் மனம் மிக்க களிப்படையும்படி அருள் செய்து காளியுடன் நடனமாடுகின்ற சிவபெருமான் மகிழ்ச்சி அடைய, விநாயகனும் உமாதேவியும் மிக களிப்படைய, பூமியில் உள்ளோரும் முனிவர்களும் எட்டு திசையில் உள்ளோரும் இந்திரனும் பிரம்மனும் எதிரே நின்று கண்டு களிக்க முருகப்பெருமான் அவர்களோட இருப்பிடத்தை அவர்களுக்கே பெற்றுத்தந்தார் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதாவது காளி தேவி கூட நடனமாடுகின்ற சிவபெருமானும் விநாயகரும் உமாதேவியும் பிரம்மனும் இந்திரனும் தேவர்களும் உலகத்தில் உள்ளோரும் முனிவர்களும் எட்டு திசையில் உள்ளோரும் மகிழ்ச்சியுறும்படி தேவர்களுக்கு அவர்களோட இருப்பிடத்தை முருகப்பெருமான் அசுரர்கள் எல்லாத்தையுமே அழிச்சு அவங்களுக்கே அவங்களோட இருப்பிடத்தை பெற்றுத்தந்தார் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதுபோல எங்களுக்கும் நிரந்தரமான ஒரு இருப்பிடம் வேணும்பா அப்படின்னு நம்ம முருகப்பெருமான் கிட்ட நம்பிக்கையோட இந்த திருப்புகழை தினமுமே நம்ம சொல்லிக்கிட்டு வர்றப்ப கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கும் சொந்த வீடு கனவை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அதனால் தினமுமே இந்த திருப்புகழை நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க. இந்த திருப்புகழை நீங்கள் தினமும் படிக்கிறப்ப முருகப்பெருமான் உங்களுக்கு கனவுல முதல்ல காட்சி கொடுப்பாருங்க. அதுவே நம்மளோட வேண்டுதல் நிறைவேற போகுது அப்படிங்கிறக்கான அறிகுறி தாங்க. நாங்கள் மரச்செக்கு எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்கள் ஆர்டர் போட்டால் அடுத்த நாளே உங்கள் கையில் ஆயில் வந்து ரிசீவ் ஆயிருங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க அவங்க எல்லாருக்குமே. நாட்டு கடலை யூஸ் பண்ணி தாங்க கடலெண்ணெய் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு கலர் பார்த்தாலே வித்தியாசம் தெரியும். எந்த கலப்படமும் இல்லைங்க. நாட்டு எள்ளு கருப்பட்டி இது போட்டு தாங்க நல்லெண்ணெய் நாங்கள் ரெடி பண்ணுறோம். மரச்செக்கு யூஸ் பண்ணி நம்ம எண்ணெய் எடுக்கிறதுனால எள்ளு கருப்பட்டியில் இருக்க எல்லா சத்துமே நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. கடலையும் அப்படித்தான். கடலையை மரச்செக்கில் போட்டு ஆட்டுறப்ப நமக்கு அதுக்குரிய முழு சத்துமே நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. இது எதுவுமே ஸ்டாக் இல்லாமல் அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தாங்க நாங்கள் எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்மளோட மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் தாங்க ஹேர் ஆயில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு முடி அடர்த்தியாக வளருங்க, நீளமாக வளரும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் உடனே சரியாகும். ஒரே மாதத்தில் முடி கொட்டின இடத்துல கூட குட்டி குட்டி முடியாக வளர ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்கள் ஆறு மாதம் இதை யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அடர்த்தியான முடி, நீளமான முடி வளர ஆரம்பிக்குங்க. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். முடி ஷைனிங் ஆகுங்க. நிறைய பேருக்கு முடி சிக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும், அதனாலேயே நிறைய முடி கொட்டுங்க. இந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையே சுத்தமாக தீந்துரும். இந்த ஹேர் ஆயிலோட மேக்கிங் வீடியோ நான் நேற்று போட்டிருக்கேன், பார்க்காதவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். கிட்ட ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணவங்களோட ஒன் மந்த் ரிசல்ட் தாங்க இது.
திருப்புகழ் அப்படிங்கிறது மிகப்பெரிய பொக்கிஷங்க. அந்த திருப்புகழை விளக்கத்தோட உங்களுக்கு சொல்றதுக்காக முருகப்பெருமான் என்ன தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக தாங்க நான் நினைக்கிறேன். அதுக்கு முருகப்பெருமான் கிட்ட நான் நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரிலங்க. நான் போடுற பதிவு ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் அதிகமான சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.